ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையில உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அநேக நேரங்களில் இந்த உலகத்தில் நாம் கடந்து செல்கிறதான பாதையிலே அநேகர் கஷ்டப்படுகிறதான, வேதனைப்படுகிறதான, கண்ணீர் சிந்துகிறதான, ஒரு நேரத்திற்கு ஆகாரமின்றி தவிக்கிறதான ஜனங்களை பார்க்கிறதான பொழுது மனம் இறங்கி போய் அநேகருக்கு நாம் உதவி செய்கிறோம். அந்த உதவியானது சரியான நபருக்கு கடந்து செல்லுகிறதான பொழுது நாம் சந்தோஷம் அடைகிறோம். ஆனால் பெற்றுக்கொண்டவர்கள் நம்மை ஏமாற்றுகிறதான பொழுது, அதை நாம் மறிந்து நாம் அறிந்து கொள்ளுகிறதான பொழுது அந்த நேரத்தில் நம்மை நாமே திட்டிக் கொள்கிறோம். இவருக்கு போய் நான் மனம் இறங்கினேனே, இவருக்கு போய் நான் உதவி செய்தேன் என்று சொல்லி நம்மை நாமே திட்டிக் கொள்கிற நிலைக்குள்ளாக அநேகர் நாம் கடந்து சென்றிருக்கலாம். இரக்கம் காட்டுவதிலும் சில சமயம் நாம் ஏமாற்றப்பட்டாலும் வேதம் வசனமானது சத்தியம் சத்தியமே. இப்படிப்பட்ட பாக்கியமுள்ள ஒரு வசனம் பரிசுத்த வேதாகமம் முழுவதுமே காணப்படுவதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் கற்றுக் கொடுத்ததான ஜெபத்திலும் உள்ள அவர் சொன்னதான ஒரு வார்த்தை, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை மன்னித்தருளும் என்று சொல்லி அறிக்கை செய்கிறோம். நாம் இரக்கம் காட்டுகிறதான பொழுது மனிதர்கள் நம்மை ஏமாற்றினாலும் கூட கர்த்தர் யாவற்றிற்கும் கணக்கு வைத்திருக்கிற தேவாதி தேவனாய் காணப்படுகிறார். இங்க இந்த இரக்கம் என்று சொன்னதான இந்த வார்த்தை, இந்த சொல்லானது இந்த சிந்தனைக்கும் மேலான ஒன்றாய் காணப்படுகிறது. இதனுடைய மூல பாசையினுடைய அர்த்தமானது ஒரு மனிதனுடைய வெளித்தோற்றம் மாத்திரமல்ல, குறித்த நபரின் தோலுக்குள் நுழைந்து சதையோடு சதையாக இணைந்து அவருடைய இதயத்திற்குள் நுழைந்து அந்த நபருடைய உண்மை நிலையை நாமும் அனுபவித்து அவருக்கு நாம் கொடுக்கின்ற ஒரு ஆறுதலோ அல்லது பண உதவியோ சரீர உதவியோ மாத்திரமல்ல, அந்த நபரோடு நபராக இணைந்து நின்று அவரை நிமிர்ந்திட விடாமல் நம்மால் ஆனவற்றை செய்வதுதான் இப்படிப்பட்ட ஒரு இரக்கமாய் காணப்படுகிறது என்று சொல்லி எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் யாவரும் அறிந்ததான ஒரு நபர் தான் விக்டோரியா மகாராணி. பிரிட்டிஷ் மகாராணியாக காணப்பட்ட அவர்கள் யாரும் அறியாமலே இருக்க முடியாது. உலகின் பல தேசங்களை கட்டி ஆண்ட மிகவும் பெயர் பெற்ற மகாராணி அவர்கள். அவரது கணவர் இறந்த அதே நாட்களில் அவருடைய உற்ற சிநேகிதி அவருடைய கணவரும் இறந்து விட்டார்களாம். அந்த சிநேகிதி தன்னுடைய இழப்பிலிருந்து வெளிவர மிகவும் கஷ்டப்படுகிறார் என்று கேள்வி அதை அறிந்தவுடனே இந்த விக்டோரியா மகாராணி தன்னுடைய சிநேகிதியை பார்க்கும்படியாக கடந்து சென்றார்கள்.
இவரை கண்ட அந்த நேரத்திலே தன்னுடைய சிநேகிதி தன்னுடைய இருக்கையிலிருந்து எழுந்திருக்க முயற்சி செய்கிறார்கள். அப்பொழுது இவர்கள் சொன்னார்கள், தன்னுடைய சிநேகிதி அமர செய்துவிட்டு, நான் இப்போது மகாராணியாக வரவில்லை, என்னைப் போல நீயும் உன் கணவராய் கணவரை இழந்தபடியினாலே நீ அடைந்த துன்பத்தை உணர்ந்த ஓர் சிநேகிதியாக இப்பொழுது நான் உன்னிடம் வந்திருக்கிறேன் என்று சொல்லி சொன்னார்களாம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, சர்வத்தையும் படைத்து அரசாளுகிற ஆளுமையின் தேவன் தம்முடைய ராஜரீகத்துடன் நம்மிடம் கடந்து வராதவராக, நம்முடைய வேதனையை அறிந்தவராக ஒரு மனிதனாக இந்த பூமிக்கு அவர் கடந்து வந்தார். நம்மோடு வாழ்ந்தார். நம்முடைய வேதனையை புரிந்தவர். அவர் நம்மிடம் காட்டிய இரக்கத்தை நாம் மற்றவர்களுக்கு காட்டும்படியாக பரிசுத்த ஆவியானவர் நாட்களை வாஞ்சிக்கிறார். அவர் இந்த பூமி இருந்த நாட்களிலே சகல மனிதர்களுடைய தேவைகளை அறிந்தவராக அவர் சுற்றித் திரிந்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். எனவே கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த உலகத்திலே எண்ணற்ற தேவைகளோடு பலவிதமான காரியங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்கு இரக்கம் பாராட்டுகிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறபடி, இந்த சிறியவனுக்கு நீ எதை செய்கிறாயோ அது எனக்கே செய்கிறாய் என்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு நாட்களும் மிகவும் திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவர்களாய், மற்றுள்ள மனிதர்களுக்கு இரக்கத்தை கா காட்டுகிறவர்களாக, தேவாதி தேவனுடைய அந்த இரக்க குணத்தை கொண்டவர்களாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில ஜீவனம் செய்வதற்கு நம்ம ஒவ்வொருவருக்கும் பரிசுத்த ஆவியான அப்படிப்பட்ட கிருபையில கொடுப்பாராக. இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள். ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இப்போ ஆசீர்வதிக்கப்பட்டதானே இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே, தம்முடைய வார்த்தையின் மூலமாய் நீர் எங்களோடு கூட பேசினீர், அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்கள் மீது காண்பித்த அந்த மகா பெரிய இரக்கத்தை நாங்களும் மற்றுள்ளவர்களுக்கு காண்பிக்கத்தக்கதான குணத்தையும் எண்ணத்தையும் தேவன் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.